கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்ட்ரூ கார்னிகே என்ற ஒருவர் அமெரிக்க தேசத்துக்கு ஒரு தொழிலாளியாக வந்து தனது கடின உழைப்பாலும் உண்மையாலும் ஞானத்தினாலும் புத்தி கூர்மையினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து ஒரு பெரிய தொழிலதிபரானார். இரும்பு தாதுக்களை தோண்டி எடுத்து உற்பத்தி செய்யும் பல நிறுவனங்களுக்கு அவர் அதிபராக இருந்தார். அவருடைய உழைப்பிலே பங்கு கொண்ட அநேகர் காலப்போக்கிலே அவர்களும் பெரிய பணக்காரர்களாக ஆனார்கள். அவருடைய நிறுவனத்திலே வேலை செய்கிறவர்கள் கூட அதிக சம்பளம் பெறுவதனாலே பணக்காரர்களாக இருந்தார்கள். ஒரு சமயத்தில் ஒரு பத்திரிகையாளர் அவரிடத்திலே, நீங்கள் மட்டும் கோடீஸ்வரராக இராமல் உங்களிடத்திலே வேலை செய்தவர்கள், உங்களிடத்திலே தொழில் கற்றுக்கொண்டவர்கள், இன்னும் வேலை செய்து கொண்டிருக்கிற அநேகரும் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்களே, இத்தனை கோடீஸ்வரர்களை உருவாக்குவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் எந்த கோடீஸ்வரனையும் உருவாக்குவதில்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தங்கம் வெட்டி எடுக்கப்படுகிற சுரங்கங்களிலே தங்கத்தை தேடித்தான் வெட்டி எடுக்கிறார்கள். ஆனால் 1 கிராம் தங்கத்தை பெறுவதற்கு 1 டன் அளவுக்கு மணலையும் அதோடு சேர்ந்த அநேக கழிவுகளையும் நீக்க வேண்டியதாக இருக்கிறது. நாம் தேடுவது தங்கம், அது சுத்திகரிப்பின் மூலம்தான் நமக்கு கிடைக்கிறது. தீமையான அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளாமல் அவைகளை எல்லாம் விட்டுவிட்டு தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொள்ள விரும்புகிற ஒவ்வொருவரும் இந்த தங்கத்தை போல விலை மதிப்புள்ளவர்களாக மாறுகிறார்கள். என்னிடத்திலே அநேகர் வேலை செய்தார்கள். ஆனால் உண்மையாலும் உழைப்பாலும் தாங்கள் அன்றாட வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ளுகிற பாடங்களாலும் தங்களை சரி செய்து கொண்டு தங்களிடத்திலிருந்து மிகச்சிறந்ததை வெளிப்படுத்துகிறவர்கள் அவர்கள் உயர்வை பெறுகிறார்கள். நமக்குள் இருப்பதிலேயே உயர்ந்த குணங்களையும் உயர்ந்த திறமைகளையும் நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், இன்னும் மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த சுத்த தங்கத்தின் மதிப்பை பெறுகிறார்கள். அப்படி உயர்ந்தவர்கள் தான் இந்த கோடீஸ்வரர்கள். இதுதான் இந்த ரகசியம் என்று சொன்னார். நாம் கர்த்தரும் இந்த உலகத்தில் அநேகமாயிரம் ஜனங்கள் இருந்தாலும் தம்முடையவர்களை பிரித்தெடுத்து பரிசுத்தப்படுத்தி தம்முடையவர்களாக சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். அந்த சுத்திகரிப்புக்கு யாரெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் சுத்தமாக்கப்பட்டு பொன்னாக விளங்குவார்கள். என்னுடைய அசுத்தங்களையும் என்னுடைய தீமைகளையும் நான் விட்டுவிட மாட்டேன் என்று உறுதியாக பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் உயர்வை சந்திக்க முடியாது. ஏசாயா 1:25 வசனம், நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். சங்கீதம் 26:2, கர்த்தாவே, என்னை பரீட்சை பார்த்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். யோபு 23:10. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். சுத்திகரிக்கப்படும் எவனும் கர்த்தரிடத்திலே உயர்வான ஸ்தானங்களை பெற்றுக் கொள்வான். சங்கீதக்காரன் தன் ஜபங்களிலே ஆண்டவரத்தை தன்னை சுத்திகரிக்கும்படிக்கு சொல்லுகின்றான். நாம் மண்ணின் இயல்புடையவர்கள். தேவனுடைய இயல்புகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் கர்த்தர் நம்மை சுத்திகரித்து நம்மோடு இருந்து நம்மை செம்மையான பாதையில் நடத்த வேண்டும் என்று சங்கீதக்காரன் வேண்டிக் கொள்ளுகின்றான். நாம் அவருடைய கரத்திலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு எஜமானுடைய வேலைக்கு பயன்படும் நல்ல பாத்திரங்களாக விளங்குவோமாக. சிறிதானதோ பெரிதானதோ எந்த பணிக்கும் உபயோகமான பாத்திரம் முதலாவது சுத்திகரிக்கப்படும். சுத்திகரிக்கிறவர் அவர். சுத்திகரிப்பிற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.